Hi hello viewers, welcome to Nachathra Tamil channel. இந்த சேனல் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டா வரும். இன்னைக்கு ஒரு சூப்பரான vlog வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கி வந்து ஸ்ரீராம நவமியோட vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ ஸ்ரீராமநவமி எல்லார் வீட்லேயும் வந்து சூப்பராக வந்து கொண்டாடி இருப்பீங்க. எங்கள் வீட்லேயும் வந்து ஒரு சிம்பிளான ஸ்ரீராமநவமிக்கு சமையலோட சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணி நைவேத்தியம் பண்ணோம். ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு சாம்பார், பூசணிக்காய் போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் அவரைக்காய் போட்டு தேங்காய் பொரியல், அதுக்கப்புறம் மாங்காய் பச்சடி பண்ணோம் இந்த இன்றைக்கி. ஏன்னா இப்போ பாரு மாங்காவே பண்ணுறோங்கிறதுனால மாங்காய் பச்சடி. அதுக்கப்புறம் வந்து ஃபார்மில் காய்ச்ச நெல்லிக்காய் கொஞ்சம் கிடச்சிதுங்க, அதில் வந்து ஊறுகாய், அதுக்கப்புறம் வந்து ராமருக்காக வடை, நீர் மோரும் பானகமும் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி கரைப்பாங்க. சுவாமிக்கிட்ட வச்சு சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணுறவங்க பண்ணுவாங்க. அப்புறம் ராமர் சோஸ்திரங்கள் நிறையா சொல்லுவாங்க. எங்கள் வீட்லேயும் நிறையா லக்ஷ்மி பூஜை, அதுக்கப்புறம் ராமருக்கான பூஜைகள்லாம் பண்ணி சுவாமிக்கிட்ட வந்து நீர் மோர் பானகம் வடை சாதம்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி பூஜை வந்து ரொம்ப ரொம்ப நல்லா வந்து இன்றைக்கி வந்து நடந்துச்சு. சிம்பிளாக வீட்டை மட்டும் வந்து பண்ணோம், ரொம்ப கிராண்டாலாம் பண்ணலை. வந்து உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக இந்த ஸ்ரீராமநவமி வந்து கொண்டாடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நிறைய பேர் வீட்டில் சுந்தரகாண்டம் படிக்கிறது வழக்கம். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இந்த ஸ்ரீராமநவமிக்கு ஆரம்பித்து ம அடுத்த ஸ்ரீராமநவமிக்கு சுந்தரகாண்டத்தை வந்து முடிப்பாங்க. இந்த ஸ்ரீராமநவமிக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட் பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்சல் வந்து ப்ராடக்ட் ரிவ்யூ வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து ஒரு பார்சல் நமக்கு வந்திருக்கு. இதுவும் ஒரு ப்ராடக்ட் தான் நான் வந்து ஆர்டர் பண்ணேன். ஹோம் டெக்கர் ஐட்டம் இது. ஸோ பொதுவாக வந்து பூஜைகளுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து வாழை மரம் இப்போ வந்து ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. ரெண்டு வாழை மரம் வந்து வைக்கிறது வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஒவ்வொரு பூஜைக்கும் வந்து இப்போ வைக்கிறாங்க. பொதுவாக வந்து நவராத்திரி கொலு வந்து நான் வைக்கிறதுனால எனக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக வந்து தேடிட்டு இருக்கிறது இது உண்டு. நிறைய ஷாப்பில் பார்க்கும்போது இதோட ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட seven hundred, eight hundred, eight thousand தாண்டி வந்து கொடுத்துட்ருக்காங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் வந்து எனக்கு வந்து கிடச்சிது. அதனால் நான் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே பெண்டிங் வச்சுட்டே இருந்தேன். இன்ஸ்டாகிராமில் ஒரு ஒரு ஷாப் பார்த்துட்டு அதில் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. So eleven inch banana tree வந்து ஒன் எயிட்டிக்கே எனக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ ரெண்டு வந்து நான் வந்து வாங்கினேன். அது எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்துடலாம். இது எல்லா சைஸ்லேயுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். லெவன் இன்ச்சுன்னு மட்டும் இல்லை, உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். இது லீடிங் ஷாப்ஸ் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து கிடைக்கிது. நான் வந்து சொன்ன மாதிரி அலங்காரில், இது மாதிரி நிறைய ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, எல்லாத்துலேயுமே இப்போ வந்து வச்சுருக்காங்க. ஒரு சில ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்லும் நான் வந்து பார்த்தேன், அமேசான், மீஷோ அது மாதிரிலாம் கூட வந்து இருக்குது. ஆனால் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. இது வந்து ஆஃபர் இல்லை அப்படின்னாக்கா இதுவுமே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் வரும் உங்களுக்கு. நான் ஆர்டர் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லெவன் இன்ச்சஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். பட் எனக்கு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பாக தெரில. நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சிடுறேன். நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் என்ன பேஜில் வாங்கினேங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய ஐட்டம் நான் வந்து இது மாதிரி நல்ல பெஸ்ட்டு ஆஃபர் கிடைக்கும் போது நான் வந்து வாங்குறது உண்டு. ஸோ அதை மாதிரி ஆஃபரில் எனக்கு ஒன் எயிட்டிக்கு எனக்கு வந்து இப்போ ஒரு பனானா ட்ரீ வந்து ஒன் எயிட்டின்னு கொடுத்தாங்க. ஸோ நான் உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணுறேன். அதை பார்த்துட்டு இது வந்து உண்மையிலே ப்ரைஸ் ஓத்தா அப்படிங்கிறத எனக்கு வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஸோ பேக் ஓப்பன் பண்ணால் இதை மாதிரி ரெண்டு பார்சல் தான் எனக்கு வந்து வந்திருக்கு. இதில் வந்து ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் வாழை வாழை மரம், அதுக்கப்புறம் வாழைப்பழம், இது மாதிரி வந்து மூணு வந்து கொடுத்துருக்காங்க. இதை நான் ஃபிக்ஸ் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இதை மாதிரி வாழை மரம் போர்டு அழகாக சூப்பராக வந்து பண்ணியிருக்கிற வாழைப்பழம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லீஃப் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு லீஃப் வந்து பழுப்பு, ஒரு லீஃப் எப்போதுமே அது காஞ்சிருக்கும் இல்லையா வாழை மரத்தில், அது மாதிரி நேச்சுரலாக இருக்கணுங்கிறதுக்காக அழகாக பெயிண்ட் பண்ணி அமைச்சிருக்காங்க. இது ஒன்னோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் விற்கிறது நமக்கு வந்து ஒன் எயிட்டி. ஸோ ரெண்டாக வாங்கும்போது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒருத்தர் த்ரீ ஃபிஃப்டிக்கே நமக்கு கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் நமக்கு வந்து ப்ராஃபிட் வந்து நமக்கு கிடைக்குது இதில்.
இந்த ஸ்ரீராம நவமிக்கு இந்த வாழை மரம் வந்து ரொம்பவே ஹாப்பியாக எனக்கு கொடுத்துச்சு. பொதுவாக வந்து வாழை மரம் வந்து நம்ம ஒரு நல்ல பூஜை பண்ணும்போதோ இல்லை வந்து கல்யாணம் இல்லை வீட்டில் வந்து ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னா வாழை மரம் கட்டுறது வந்து வழக்கம். இப்போ அம்மனை வந்து அலங்காரம் பண்ணி வீட்டுக்குள்ளே வரலட்சுமி நோம்புக்கெலாம் கூட்டின்னு வரும்போது நம்ம இதை மாதிரி வாழைக்கன்றை வந்து வாங்கி அந்த தோரணமாக வந்து நம்ம வந்து கட்டி தான் வந்து அம்மனை அழைப்போம். இது வாழை மரம் அப்படிங்கிறது ரொம்பவே ப்ராஸ்பரிட்டியை கொடுக்குற ஒரு விஷயம், மங்களகரமான ஒரு விஷயம். வீட்டில் கண்டிப்பாக ஒரு மங்களகரமான விஷயம் வந்து நடக்கும்போது இந்த வாழை மரத்தை நம்ம வந்து வச்சுக்கிறது வந்து வழக்கம். இப்போ வந்து நவராத்திரி கொலுவில் வைக்கிறாங்க. ஒவ்வொரு பூஜைக்குமே இந்த வாழை மரத்தை வந்து வைக்கிறது வழக்கம். ஏன் வந்து ஒரு சில சேனல்ஸ்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறையா பேர் வந்து வெள்ளியிலேயே வந்து வாழை மரத்தை வந்து நிறையா பேர் வச்சுருக்காங்க. பூஜை அறையில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியில் ஆன வாழை அது மாதிரி கொத்தோடு இருக்கிற வாழைக்கண்ணை வந்து ரெண்டு பக்கமும் பூஜை அறையில் வச்சு பூஜையும் வந்து பண்ணுறாங்க. ஏன்னா இது அவ்வளோ மங்களகரமான விஷயம். நம்ம வீட்டில் வந்து செல்வத்தையும் மங்களத்தையும் அள்ளி கொடுக்குற ஒரு ஆஸ்பிஷியஸ் ஒரு மரம் தான் இந்த வாழை மரம். அதனால் ஒவ்வொரு பூஜைக்குமே இந்த வாழை மரம் ஒவ்வொரு சமயமும் நம்மளால் வாழை மரம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடைக்காது, கடையில் இருக்குமான்னு சொல்ல முடியாது. அதனால் இதை மாதிரி வாழை மரத்தை அரேஞ்ச் பண்ணி நம்ம வந்து பூஜை அறையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே மங்களத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான். இந்த ஸ்ரீ நான் ramanavami அன்னைக்கு இந்த வாழை மரத்தை நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறதுல ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு ரொம்பவே ஹாப்பி இதை மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கினது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். உங்களுக்கும் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்குங்க. இது வந்து நிறையா பேர் வீட்டில் இந்த தடவை வந்து நவராத்திரி கொலுவில் வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பக்கமுமே ரொம்பவே அழகாக இருந்தது. அதை பார்த்துட்டு ரொம்ப நாளாக நான் வாங்கணும்னு சொல்லிட்டு பெஸ்ட் ப்ரைஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வாழை மரம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸு. இதை அரேஞ்ச் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே மாதிரி பூஜை முடிச்சோடனே டிஸ்மேண்டில் பண்ணி நம்ம அழகாக வந்து கட்டி வச்சிடலாம், பார்சல் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் எப்போல்லாம் பூஜை வருதோ அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டால் போதும். இதை வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஸ்க்ரூ மாதிரி இருக்குங்க. இந்த போர்டில் இந்த வாழை மரத்தை வச்சுட்டு பின்னாடி வந்து ஒரு சின்ன நெட்டு மாதிரி கொடுக்குறாங்க. அந்த நெட்டை வச்சு டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபிக்ஸ் ஆகிடுது. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ண தெரியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தாக்க ரொம்பவே ஈஸி ஃபிக்ஸ் பண்ணுறது. அழகாக வந்து அந்த நெட்டு போல்ட்லாம் ரொம்பவே ஐடியா பண்ணி ரொம்பவே சேஃபாக கீழே விழாமல் அந்த வெயிட்லாம் தாங்குற மாதிரி ரொம்பவே அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு இலையாக வந்து எடுத்து இதில் வந்து அந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, அதில் வந்து மாட்டி விட வேண்டியதுதான். இதில் இன்னும் என்ன ஹைலைட்னா, ஒவ்வொரு வாழை மரத்துலேயும் ஒரு பழுப்பு நிற இலை வந்து இருக்கும் இல்லையா, அதை மாதிரி ஒரு பழுப்பு நிற இலையும் வந்து கொடுத்துருந்தாங்க. கூடவே வந்து ரொம்ப அழகாக வாழை வாழைப்பழத்தோட அந்த பூவோடு இருக்கிற கொத்து, வாழையடி வாழையாக நம்ம வந்து சந்ததிகள் வந்து செழிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு ரிப்ளிகேட் மாதிரி தான் இந்த வாழை மரம் வந்து இருக்குது. ஒவ்வொரு பூஜையிலையும் ஒவ்வொரு விசேஷ நாட்களிலையும் இந்த வாழை மரத்தை ரெண்டு பக்கமும் வச்சுட்டு நம்ம வந்து பூஜை பண்ணினாக்க இன்னுமே மங்களகரமாக இருக்கும். ஒன்று, இன்னுமே நமக்கு இந்த க்ரீன் கலர் எப்போதுமே வந்து prosperity யை நிறைய வந்து கொடுக்கும், செல்வ செழிப்பை கொடுக்கும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு. அதனால் எல்லாருமே இப்போ வந்து பூஜையில் வந்து வைக்கிறாங்க. சந்தன குங்குமம் வச்சு பூஜை அறையில் வச்சுட்டு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து கழட்டி பேக் பண்ணி உள்ளே வச்சிடலாம், டஸ்ட் படாமல் இருக்க. இது வந்து நிறைய ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் இருக்குது. அலங்கார்லையும் வந்து கிடைக்கிது. நிறைய ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸ்லலாம் இப்போ வந்து கிடைக்கிது. கண்டிப்பாக வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பி இந்த ஸ்ரீராமநவமி அன்னைக்கு இது மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை உங்ககிட்ட கொண்டு வந்து காட்டினதில் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வேறு ஒரு இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா.